சமத்துவம் சம வாய்ப்பு நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சுல மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரவுண்ட்ல அடங்கி வச்சுக்கிட்டு மட்டும் தான் எல்லா கொள்கையும் இவங்க கொள்கையே கொள்ளை தானே எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை தானே மக்களுக்கு யாருக்கும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா எங்க கட்சி ஒன்றும் சங்கரமணம் இல்லன்னு சொன்னது யாரு யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க